நம்மை படைத்த இறைவனுக்கு வணக்கம். நம்முடைய கலையை கற்றுக் கொடுத்த முன்னோர்களுக்கு வணக்கம். இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு ஆறாக்குளம் அம்மன் கிராமிய இசைக்குழு சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த அம்மன் இசைக்குழு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரோட்டில் ஆடிட்டு இருந்தாங்க, கும்மி ஆடிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் வித்தியாசமாக பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ட்ரம்ஸ் மியூசிக் படி படிக்கிற குழந்தைகள், அதாவது வந்து காலேஜும் கூட கிடையாது, ஸ்கூல் குழந்தைகளை ஒரு வித்தியாசமாக ஒரு கலையை ஆரம்பித்து கோயம்புத்தூர் நேரு வஉசி பூங்காவில் நாங்கள் ரோட்டில் ஆடணுங்க. எங்கள் ஆட்டத்தை பார்த்து அடுத்த செகண்ட் ஸ்டேஜில் ஏற்றிட்டாங்க. அவ்வளவு அற்புதமான கலையை எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். மலேசியா நாட்டிலே மலேசிய பிரதமர் முன்னாடி ஆடணுங்க, மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெற்றோம். 93 ஸ்டேஜ் இது வரைக்கும் முடிச்சிட்டுங்க. குழந்தையுடைய படிப்பும் கெட்டுவிடக்கூடாது, இந்த கலையும் வளர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தினால் இடையில 3 வருஷம் எந்த நிகழ்ச்சியும் போகலைங்க. 2 நாட்கள் முன்பாக தினமலர் பேப்பரில் அவங்களாக வந்து எங்களுடைய நிகழ்ச்சியை போட்டிருந்தாங்க. அதை பார்த்து TMS அண்ணன் அவர்கள் எங்களை அழைத்து இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு வரவழைத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்த்தீங்கன்னா இந்த ஆறாக்குளம் அம்மன் கிராஸ் இசைக்குழு மட்டுமல்லைங்க, 1 லட்சம் மரக்கன்றுக்கு மேல் நற்றவர் எங்கள் ஊரில் தான் இருக்கார். ஆதர்ஸ் ஸ்கூல் பார்த்துருப்பீங்க, அதுக்கு முன்னாடி இருக்கிற அத்துணை மரங்களும் எங்கள் ஊரை சேர்ந்தவர் நட்டியது ஒரே ஒருத்தர் தாய்மன் பாலு அவர்கள். அவர்களுடைய வழிகாட்டுதலில் இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் வீட்டில் 5 மரம் வச்சுருக்கிறாங்க. வீடு இல்லாத மரமே கிடையாது ஆறாக்குளத்தில். அது மட்டும் இல்லைங்க, 11 வருடமாக இந்த இயற்கை கெட்டுவிடக்கூடாது என்பதற்காக பட்டாசு இல்லாத தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 11 வருஷம் யாருமே பட்டாசு வெடிக்க மாட்டாங்க. சின்ன கிராமம் பக்கத்தில் தான் இருக்குங்க ஆறாக்குளம், பட்டாசு வெடிக்க மாட்டாங்க. நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் கொடுத்துட்றேங்க. எங்கள் ஊரை சேர்ந்த குழந்தைகள்லாம் ரொம்ப கெஞ்சுவாங்க, நாங்கள் வெடிச்சுக்கிறோம் வெடிச்சுக்கிறோம், யாராக இருந்தாலும் போய் வெளியூரில் வெடிச்சுங்க, இங்கே வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை இன்றும் கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களுடைய கிராமமும் vanam சார்ந்த கிராமம்தான். சுந்தரராஜன் ஐயா அவர்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறாங்க, அவரே பார்த்துருப்பார். இப்படி இந்த எங்களுடைய கிராமம் உங்களோடு பயணிக்க வேண்டும். ஆனால் இங்கே வந்ததுக்கு பின்னாடி இருந்தது எவ்வளவு அற்புதமான நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கோம்னு எத்தனையோ நிகழ்ச்சிகள் சென்றிருந்தாலும் நிச்சயமாக மனதார சொல்கின்றேன், இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் வந்ததுக்கு பின்னால் தான் நமக்கு ஒரு வேகமும் ஒரு மன நிம்மதியும் தருகிறேன் என்று கேட்டு சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பாரத்.